குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக, துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கரனுடைய அந்த ராஜினாமாவானது குடியரசுத் தலைவரால் தற்போது ஏற்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து தன்னுடைய அறிக்கை வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறது. நேற்று இரவு தன்னுடைய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வந்து ராஜினாமா செய்வதாக ஜெகதீப் தன்கர் அறிக்கையின் வாயிலாக வந்து தெரிவித்திருந்தார். அந்த அந்த மிக முக்கியமான அந்த அறிக்கை மற்றும் கடிதமானது வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்திய நாட்டினுடைய வரலாற்றிலேயே வந்து இந்த ஒரு ஐந்தாண்டு காலம் துணை துணை குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல முதல் முறையாக ஒருவர் வந்து அடுத்த கட்டமாக எந்த பதவிக்கும் செல்லாமல் அந்த ராஜினாமா வந்து எடுத்திருக்கிறார். அதற்கு முன்பாக வி வி கிரி மற்றும் ஆர் வெங்கட்ராமன் ஆகிய இருவரும் வந்து தன் தங்களுடைய இந்த துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்து குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு வந்து நகர்ந்திருக்காங்க. ஆனா முதல் முறையாக ஒருவர் எந்த பதவியும் வகிக்காமல் நேரடியான ராஜினாமாவை வந்து சென்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ராஜ்யசபாவினுடைய இந்த டெப்டி ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய ஹர்வேஷ் நாராயண் சிங் தான் வந்து இனி வந்து ராஜ்யசபா வந்து நடத்துவார். அதே போல இந்த குறிப்பிட்ட இந்த குடியரசுத் தலைவருடைய அந்த ஏற்றுக்கொள்வதற்கு பிறகாக ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளாகவே வந்து இந்த தேர்தலானது வந்து நடைபெறணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமானது இருக்கிறது. எவ்வளவு சீக்கிரமாக தேர்தல் நடைபெற முடியுமோ அதை வந்து உடனடியாக நடத்தி அந்த பொறுப்பை வந்து உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதற்கு இதற்கு குறிப்பிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கான ஷெட்யூலை வந்து அறிவிப்பாங்க. அதே போல இந்த செக்ரட்டரி general உள்ளிட்ட பலரும் வந்து இதற்கான அடுத்தடுத்த கட்டங்கள் எல்லாவற்றையும் வந்து அந்த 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 விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு உடனடியாக அந்த தேர்தல் நடத்தப்படும். இந்த தேர்தலுக்கு வந்து லோக்சபாவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டுமே வந்து இந்த தேர்தலுக்கான வாக்கு வாக்குகளை வந்து பதிவு செய்ய முடியும். எழுநூத்தி தொண்ணூறு பேர் வாக்குகளை வந்து பதிவு செய்ய முடியும். இதற்கான நடைமுறைகளை வந்து எப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.